ரச சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் ரசம் சாதமாக செஞ்சேங்க, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நான் அரிசியும் பருப்பும் ஊற வச்சுட்டேன், புளி எல்லாமே. அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், ஓ நம்ம இதை ஒரு வீடியோவே எடுத்து போடலாம், உங்களுக்கும் நீங்களும் செஞ்சு பாருங்கன்னா நமக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு ரெசிபி கூட இப்போ அப்படியே பண்ணிக்கலாங்க. அது வந்து வேலையும் ஈஸி, சாப்பாடும் சூப்பராக இருக்கும். இப்போ அதுக்கு வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உலக்கு அரிசி எடுத்துக்கிட்டேங்க. ஒரு 2 ஸ்பூன் துவரம் பருப்பு ஊற வச்சுருக்கிறேங்க. இப்போ நீங்கள் பச்சரிசியும் போட்டுக்கலாம். நான் வந்து புழுங்கல் அரிசியை சாப்பாட்டு அரிசியை எடுத்துருக்கிறேங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா புளி பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழ அளவுங்க. இந்த அளவு தான் ஊற வச்சுருக்கிறேன். கொஞ்சம் உப்பு தான் ஊற போட்டுட்டேன். இப்போ இது வந்து ஒரு 20 நிமிஷம் ஊறிட்டுங்க. அரிசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டம்ளர், ஒரு டம்ளர், இது 1/4 லிட்டர் பிடிக்குங்க. இந்த டம்ளரில் நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேங்க. பருப்பு வந்து ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் தான். இந்த ரச சாதத்திற்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்துடலாங்களா? நான் ஒரு டம்ளர், அதாவது ஒரு கால் படி பிடிக்குங்க ஒரு ஆளாக்கு அரிசிக்கு ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் மட்டும்தான் துவரம்பருப்பு சேர்த்திக்கிட்டேன். இந்த மாதிரி டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் மட்டும் துவரம்பருப்பு சேர்த்திக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், நம்ம சாம்பார் மிளகாத்தூளே போட்டுக்கலாம் ஒரு டீஸ்பூன். அப்புறம் 2 வரமிளகாய், கடுகு, ஜீரகம், அப்புறம் இது கட்டி பெருங்காயம் சின்னதாக வச்சுருக்கிறேங்க. ஒரு சின்ன கட்டி 2 கட்டி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் கட்டி பெருங்காயம் இல்லை தூள் பெருங்காயம் போடுறோன்னா அதுவும் போட்டுக்கலாம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரை, கொஞ்சம் இடித்த பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், 2 தக்காளி, மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம ரசம் சாதம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ குக்கர் வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம குக்கர்லேயே வச்சிடலாங்க. 2 ஸ்பூன் ஆகிற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. நான் கடலெண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஜீரகம், மிளகாய், பெருங்காயம் இதெல்லாம் ஒன்றா போட்டுக்கலாங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ இது எல்லாம் போட்டுக்கலாங்க. இப்போ தக்காளி, பூண்டு இதெல்லாமே போட்டுக்கலாங்க. இப்போ இது தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மசிஞ்சிருந்துங்க தக்காளி. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா இந்த பொடி வகையெல்லாம், மஞ்சள் தூள், சாம்பார் மிளகாய் பொடி, அப்புறம் மிளகு பொடி, இதெல்லாம் ஒன்றா போட்டுடலாங்க. போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் அரிசி பருப்பு ஊற வச்சுருந்தேங்க. இப்போ இதை போட்டுக்கலாங்க.
இது நான் வந்து சாப்பாட்டு அரிசி எடுத்துருக்கிறேங்க. நீங்கள் வந்து பச்சரிசியும் செய்யலாம், ரெண்டுமே நல்லாயிருக்கும். இதை போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாங்க. இப்போ நான் வந்து புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி எடுத்துருக்கிறேங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்தேன். ஒரு டம்ளருக்கு 5 டம்ளர் தண்ணி கணக்குங்க. நீங்கள் வந்து பச்சரிசி எடுத்திருந்தீங்கன்னா 4.5 டம்ளர் ஊற்றினா போதும். இது வந்து நம்ம புளித்தண்ணியும் சேர்த்தி தாங்க 5 டம்ளர் கணக்கு. இப்போ பத்தலைன்னா இதோட இந்த புளித்தண்ணியோட சேர்த்து கலந்துக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா கலக்கி விட்டு உப்பு காரமெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடியை போட்டு ஒரு 3 விசில் விடலாங்க. எனக்கு உப்பு மட்டும் பத்தலைங்க. ஏன்னா நம்ம தக்காளி வேகிறதுக்கு மட்டும்தான் உப்பு போட்டோம் இல்லைங்களா, சாப்பாட்டுக்கு உப்பு போடல இல்லைங்களா, அதனால் நான் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. இப்போ நம்ம மூடியாச்சுங்க. இப்போ இது வந்து நம்ம ஒரு 4 விசில் விட்டுக்கலாங்க. 3 விசில் வேண்டாம், ஏன்னா 4 விசில் விட்டு தான் நல்லா குழைவாக வேகும். அதுக்காக ஒரு குக்கர் ஆவி அடங்கிட்டுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம். குக்கர் ஆவி அடங்கிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். குக்கரை திறக்கும் போதே நமக்கு அப்படியே ரசத்தோட வாசம் சூப்பராக இருக்குதுங்க. இந்த அளவு தாங்க இருக்கணும். அப்படியே கொஞ்சமாக அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் குழைவாக கலந்து விட்டுக்கலாங்க. இதில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாங்க. ஏன்னா நமக்கு வந்து ரசம் சாதம், அதனால கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நெய் போட்டு நல்லா கலந்துக்கலாம். ரசம் சாதம் நமக்கு அப்படியே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சாம்பார் சாதம்லாம் வச்சுருப்போம், அதேமாரி ரச சாதம் இந்த மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த சாதம் நமக்கு சளி பிடிச்சாலோ அல்லது காய்ச்சல் வந்தாலும் நம்ம ரசமாக வைக்கிற நேரம் இந்த மாதிரி சாதமாக வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். வேலையும் ஈஸி, டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா காலையிலேருந்தே அப்படியே க்ளவுடியாக இருந்துச்சு. ஒரு மாதிரி காற்று ஜெல்லுன்னு இருந்தது. சரி இன்றைக்கி நம்ம ரசம் சாதம் வச்சிடலான்னு வச்சுட்டேங்க. இப்போ இந்த ரச சாதத்துக்கு ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் வச்சுருக்கேங்க. அப்பளம் வச்சுக்கலாம், அல்லது ஒரு கூட்டு பொரியல் எது வேணாலும் வச்சுக்கலாம். சிம்பிளாக ஒரு ஊறுகாய் இருந்தால் போதுங்க. வீட்டில் உடனே ரசம் அதை வச்சு நம்ம சாப்பிட்றலாங்க. அப்படியே அள்ளி அள்ளி சாப்பிட்றலாங்க.
நான் சொன்ன இதே அளவுகளோட நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் ரச சாதம் சூப்பராக இருக்குங்க. Thank you.